வணக்கம். வாங்க, நாளொரு மூலிகையில் இன்னைக்கு அற்புதமான ஒரு மூலிகை சந்திக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து துவரை செடின்னு சொல்லுவோம். நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பருப்பு துவரை செடின்னு சொல்லுவோம். இந்த எப்படி இருக்கு பாருங்க, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இந்த மாதிரி தான் இருக்குங்க. மானாவாரி பயிருங்க. இதை பாருங்க, துவரை எப்படி பயிர் பண்ணியிருக்காங்க, வீடுகள்லாம் எப்படி இருக்குது, இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குது. அற்புதமான ஒரு ஒரு ஏரியாவோட லொக்கேஷனில் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு சிறுகுறிஞ்சானை பற்றி நாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த சிறுகுறிஞ்சானுடைய நன்மைகளை என்ன அப்படின்றது முழு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சிறுகுறிஞ்சான்றது பார்த்தீங்கன்னா இந்த வேலி சைடு, மரம் சைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடிகளாக வரும். கொடிகளாக வரும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய பால் தன்மை, சிறுகுறிஞ்சானுடைய பால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பால் வரும். இந்த மாதிரி தான் இலைகள் வரும். கொடிகள் வந்து நீரை நீண்டு போகும். இதுதான் சிறுகுறிஞ்சான். சிறுகுறிஞ்சான் ரோட்டு சைடில் நிறைய வந்து வேலி சைடுங்களில் நிறைய வந்து மரங்களில் வந்து வளர்ந்து வரும். இந்த உடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிக்கணும்னா ஒரு இலையை சிறிதளவு மென்று ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு துப்பிட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையை எடுத்து வாய்க்குள்ளார போட்டிங்கன்னா சர்க்கரையுடைய இனிப்பே வராது. இதுதான் சிறுகுறிஞ்சான்னு தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சிறுகுறிஞ்சானுடைய இலை வடிவம், அமைப்பு, கொடி இது எல்லாமே பார்த்துக்குங்க. இதோடைய நன்மைகள் என்னன்றதை நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா மெயினான விஷயம் இந்த இலைகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருடைய மருத்துவத்திலையும் tamil மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் நாம் வந்து ஒரு அடையாளம் தெரியணும். நம்ம வந்து ஒரு மருத்துவத்துக்காக பயன்படுத்தக்கூடிய மூலிகை எப்படி, அந்த மூலிகையுடைய பேர்கள் என்ன, அந்த மூலிகையுடைய வேலை எப்படி வேலை செய்யும், அது என்ன நன்மைகளை கொடுக்கும், என்ன தீமைகளை கொடுக்கும், இதெல்லாம் தெரிஞ்ச பின்னால தான் நம்ம ஒரு மூலிகை பற்றி பேசணுங்க, மக்களுக்கு கொடுக்கணுங்க. மக்களுக்கு குடிக்கக்கூடிய மூலிகை வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு என்னோட அன்பார்ந்த யூடியூப் நண்பர்கள் மருத்துவத்தை பற்றி பேசும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து உண்மையான விஷயத்தை பேசணும். மக்களுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாத விஷயத்தை பேசணும். அது நன்மை கொடுக்குதோ நன்மை கொடுக்கலையோ ரெண்டாவது விஷயம். மக்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வரக்கூடாது. மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு உண்மையான மருத்துவத்தை சொல்லணும்னு அன்பார்ந்த என்னோட வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். நம்ம யூடியூப் நண்பர்களுக்கு, மருத்துவ நண்பர்களுக்கு மூலிகை பற்றி நம்பி இருக்கிறாங்க. வாழ்க்கையில் உலக மக்கள் வாழ்க்கையில் நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்காக நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் இதை உழைத்து இந்த மூலிகைகளை வந்து அழியாத நாம் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. இப்போ பொறுத்தளவுக்கு இந்த சர்க்கரை கொல்லி மூலிகை பொறுத்தளவுக்கு வந்து அற்புதமான ஒரு விஷயம். இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சிறுகுறிஞ்சான் எங்கே கிடைச்சாலும் சரி பிடிங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கல, கடையில் கிடைக்குது, இதை வந்து சித்த வைத்தியத்தில் கிடைக்குது, கண்டிப்பாக அந்த சிறுகுறிஞ்சான் எடுத்துங்க. இதை நம்ம பிடிங்கிட்டு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நிழலில் வந்து உறுத்தி வச்சுக்கணும். கொடி தலை எல்லாமே உதிர்ச்சி வச்சுட்டு மிக்சியில் அடித்து நல்லா சலிச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுங்க. இந்த சிறுகுறிஞ்சானை பொறுத்தளவுக்கு சுகர் வந்து அதிகமாக இருக்கிறவங்க, சுகர் கம்மியாக இருக்கிறவங்க, இதை பொறுத்தளவுக்கு லோ சுகர் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்துக்க கூடாதுங்க. சுகர் அதிக லெவல் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை எடுத்துக்கணுங்க. இதை நம்ம எப்படியெல்லாம் கையாளணும் அப்படின்னா, இதை அரைச்சி பவுடர் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும்தாங்க எடுத்துக்கணும். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இருக்கணும். ஒரு சிட்டிக்குன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த விரலில் எடுத்து ஒரே ஒரு இப்படி இப்படி ரெண்டு விரலில் எடுத்து ஒரு பிடிச்சிங்கன்னா ஒரே ஒரு சிட்டிக்கு. இதை பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும்தாங்க எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சுகருடைய அளவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நார்மலில் கொண்டு வந்து வச்சுக்கலாம். சுகரை பொறுத்தளவுக்கு முற்றிலும் யாருனாலையும் குணப்படுத்த முடியாது. சுகர் அதிகமாக போகாமவும் சுகர் குறையாமவும் நம்ம உடலை பாதுகாத்துக்கிறதுக்கு தாங்க இன்னைக்கு இந்த மருத்துவ முறையில் இருக்குது. சுகரை பொறுத்தளவுக்கு மாத்திரைகள் நிறைய நம்ம எடுத்து எடுத்து கிட்னியை பாதிச்சு கூடாது. இந்த மூலிகைகளை வச்சு நம்ம வந்து உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது தான் என்னுடைய தாட்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஒரே சிட்டிக்கு மட்டும்தான் வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துங்க. லோ சுகர் இருக்கிறவங்க தயவு செய்து எடுத்துக்காதீங்க. ஹை சுகர் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துங்க. லோ சுகருக்கு என்ன செய்யணுன்றது நம்ம தனி வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இதை பற்றி தனி நிறைய பதவிகள் கொடுத்துருக்குறேன். சுகர் உள்ளவங்க சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து சாப்பாட்டில் விட்டு எடுத்துகிட்டு வாங்க. மூணு வேளை எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு சுகர் உள்ளவங்களுக்கு வந்து உடல் இளைக்காது, புண்கள் தோன்றாது, சுகருடைய அளவு நார்மலில் வச்சுக்கலாம், எந்த தொந்தரவும் கிடையாது. ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். சுகரை பொறுத்தளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுகருக்கு வந்து சாப்பாட்டை குறைச்சி குறைச்சி சுகரை எடுத்துட்டிங்கன்னா உடல் வெயிட்டு குறைஞ்சி போயிருங்க. உடல் வெயிட்டு குறைஞ்சி போச்சுன்னா, சத்துமானம் போயிடுச்சுன்னா ஹெல்த் இருக்காதுங்க. நமக்கு ஆயில் குறைவாயிரும். முடிஞ்ச அளவுக்கு உணவு முறைகளை வந்து கண்ட்ரோலே தேவை கிடையாதுங்க. உங்களுக்கு தேவையான உணவுகளை நமக்கு வயிறுக்கு வேணுன்ற முறை நாலு முறை ஐந்து முறைனாச்சும் எடுத்துங்க. அதிக உணவு எடுக்காமல் குறைச்சி உணவை எடுங்க. ஆனால் வந்து பசி எடுக்கும் போது உணவு கண்டிப்பாக எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. வெந்தயத்தை ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கங்க. ஊற வச்சு வெந்தயத்தை ஒரு நாளைக்கு முளைக்கட்டி வச்சு அதை பவுட்ரு பண்ணி டெய்லி வந்து சுடுதண்ணியில் கலந்து எடுத்துக்கங்க. ஒரு அற்புதமான விஷயங்க. வெந்தயம் வந்து அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி கொய்யா இலை, கொய்யா இலை வந்து கொழுந்து இலையை பறிச்சுட்டு வந்து டெய்லி காலையில் டீ போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி ஆவரம்பூ கடையில் இருக்குங்க, கொண்டு வந்து டீ போட்டு சாப்பிடுங்க. மாங்கொட்டை, மாதுளை பிஞ்சு, கொய்யா பிஞ்சு அரைச்சி வச்சுக்கிட்டு டெய்லி தண்ணியில் கலந்து போட்டுங்க. இந்த மாதிரிலாம் உடலுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வாழை பூ, வாழைக்காய் பிஞ்சுக்காய் ஜூஸ் போட்டு எடுத்துங்க, சுகர்லேருந்து நார்மலுக்கு. இதெல்லாம் வந்து சுகருக்கு அற்புதமான ஒரு மெடிசன் சொல்லுவோம். இதை நாளடைவில் பார்த்தீங்கன்னா சுகர் நார்மல்லையே இருக்குங்க, எந்த தொந்தரவு வராது, சைடு எஃபெக்ட் எது வராது. உணவே மருந்துங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் உணவே மருந்து. இதை மாதிரி நிறைய எடுத்துங்க, நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க சுபபேதி எடுத்துக்கணும். நாலு மாதத்துக்கு ஒரு முறை வந்து சுபபேதி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சுகர்லேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியதில்லை. நம்ம வயிற்றை வந்து ஸ்டோரேஜை க்ளீன் பண்ணிக்க நாலு மாதத்துக்கு ஒரு முறை. முருக்கன் விதைன்னு கேட்டிங்கன்னா ஒரு சித்தா மெடிக்கலில் முருக்கன் விதை மாத்திரைன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே மாத்திரை, குழு மாத்திரை. நைட்டு சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து அந்த ரெண்டு மாத்திரை போட்டிங்கன்னா அஞ்சரை டு ஆறரைக்குள்ளார ஒரு நாலஞ்சு முறை சுபபேதி போயிடும். போன பின்னால் ரசம் சாதம் சாப்பிடுங்க.
அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் மோர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். அப்போ உடல் வலிமை நல்லா இருக்கும், கேஸ் ட்ரபிள் இருக்காது, மூட்டு வலி இருக்காது, பேக் பெயின் இருக்காது. இதெல்லாம் அற்புதமான விஷயம். இதை பண்ணிங்கனாவே சுகர் நார்மலாக இருக்கும். மெயினான விஷயம், சுகருக்கு நல்லா தூங்குங்க. தூக்கமின்மை ஏற்பட்டதுன்னா பிபி சுகர் கண்டிப்பாக வரும். மெயினான விஷயம் தூக்கம். டென்ஷனை வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி மூலிகைகளை கொண்டு நம்ம உடலை ஆயிலையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணுங்க. ஆனால் மூலிகை வந்து தெரிஞ்சு பயன்படுத்துங்க. தெரியல அப்படின்னா இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்க என் நம்பருக்கு. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன். சரியா இல்லையா, இதை எடுத்துக்கலாமா வேண்டாம், இந்த மூலிகை மட்டும் இல்லை எந்த மூலிகையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் இந்த மூலிகை தானா, இந்த மூலிகை பேர் கரெக்டுங்களா சார் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. வயசுக்கு ஏற்ற மாதிரி மூலிகைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா கலந்து யூடியூப்பை பார்த்துக்கிட்டு நிறைய மூலிகைகளை சாப்பிட்டு உடலை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா பெரியவங்களை கேட்டுக்கிட்டு மூலிகையை அனைத்தும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவங்களை பயன்படுத்தி உடலை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணுங்க. பாருங்க, நாம மேலாநல்லின்னு சொல்கிறோம். மேலாநல்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க மேலாநல்லி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் நிறைய இடத்துல இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோடைய காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே தான் காய் காய்க்கும். அப்போ ஒரு இலைக்கு ஒரு இடத்துல வந்து காய் காய்க்கும். இதை வந்து கீழாநல்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து கீழாநல்லின்னு சொல்கிறது இல்லைங்க. இதை மேலாநல்லின்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஒரிஜினல் கீழாநல்லின்றது இதுதாங்க. ஒரு இலைக்கு ஒரு காய் காய்க்கும். கீழாநல்லின்றது வந்து இலை முழுசும் காய் காய்க்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோடைய மகிமை வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் இந்த மேலாநல்லின்றது. இதை பார்த்தீங்கன்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ஆனால் இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க எடுத்துக்கணுங்க. சுகர் வந்து லோ சுகருக்கு போயிடும். இதை நிறைய எடுத்தீங்கன்னா லோ சுகருக்கு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு குறைவாக எடுத்துட்டிங்கன்னா சுகரை நார்மலில் கொண்டு வந்து வச்சுக்கலாம். இது பேர் மேலாநல்லிங்க. பாருங்கள் இதை பொறுத்து. அதே மாதிரி இது வந்து ரெண்டு வேலை செய்யுங்க. கல் எவ்வளோ பட்ட கல்லாக இருந்தாலும் சரி, இந்த கல்லை வந்து கரைக்கக்கூடிய ஆற்றல் வந்து யூரினில் இருக்கிற கல்லை, கிட்னியில் இருக்கிற கல்லை வந்து கம்ப்ளீட்டாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை வந்து ஒரு நாலு முறை இல்லைன்னா ஆறு முறை பயன்படுத்தினா போதும், அதிக நாளும் கிடையாதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆறு நாள் பயன்படுத்தினீங்கன்னா கல்லிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். நம்ம கணையத்தில் கூடிய கல்கள் கிட்னியில் இருக்குன்னு சொல்லுவோம், யூரினில் இருக்கிற கல் இருக்குன்னு சொல்லுவோம். இந்த கல்லுகளை கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மேலாநல்லிக்கு உண்டுங்க. மேலாநல்லியுடைய இலைகளை எப்படி பார்த்துங்க, காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படிலாம் இந்த செடி வளருதுன்னு பார்த்துங்க. இதை வந்து வேர்லேருந்து எல்லாமே அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சி மோரில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த வெறும் தண்ணியில் இருக்கிற எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துங்க. பாலில் கலக்கக்கூடாதுங்க. பாலில் வந்து பால்னா கெட்டு போயிருங்க, பால் கெட்டு போயிருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எப்படி வருதுன்னு பார்த்துக்குங்க. எங்கெல்லாம் இருக்குது, எப்படி வரும்னு பாருங்க. பாருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. வாழ்க.